ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிவரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அங்கே காவேரி வீட்டில் எல்லாருக்குமே அந்த கான்ட்ராக்ட் விஷயம் தெரிஞ்சு காவேரியை இழுத்துட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இனிமேல் அந்த குடும்பத்து பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது, நான் அவங்களெல்லாம் எவ்வளோ நம்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அம்மாவுமே ரொம்ப கோபமாக பேசிடுறாங்க. இங்கே உடனே இங்கே நம்ம காவேரியோட புருஷன் அதான் நம்ம விஜய் வந்து இங்கே சாரதாம்மா எவ்வளோ சமாதானப்படுத்துறதுக்காக, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, தப்பாலாம் நினச்சிக்காதீங்க, இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் தான், ஆனால் நானும் காவேரியும் உண்மையாகவே நாங்கள் விரும்ப ஆரம்பிச்சிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அந்த காவேரி வந்து ரொம்ப நெஞ்செழுத்தமாக அந்த மாதிரி என்னைய பேக் பண்ணி வைக்க சொல்லிவிட்டு இப்போ எங்கள் குடும்பத்துக்கு முன்னாடி என்ன ட்ராமா போடுறீங்களா அப்படின்னு நினச்சிட்டு, என்ன காவேரி சொல்லு, நீ எல்லார்ட்டையும் சொல்லு, நம்ம நல்லா தானே இருக்கோம், நம்ம சந்தோஷமாக தானே இருக்கோம் சொல்லுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல சொல்கிறாரு. ஆனால் காவேரி கிட்டேருந்து எந்த பதிலுமே இல்லை. உடனே கங்கா சொல்கிறாங்க, அது எப்படி அவ சொல்லுவா, ஆனால் உங்களோட நடிப்பெல்லாம் வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டிங்களே, இந்த பேகும் கையுமா வந்து நிற்கிறாளே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்லிடுறாங்க. உடனே இங்கே காவேரி ஒன்றுமே பேசாமல் இருக்க சொல்லிகிட்டே இருக்காரு விஜய், நீ ஏதாவது சொல்லு காவேரி, வாயை திறந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாருங்கப்பா உங்களுக்கு எங்களுக்கான எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பேச தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட அம்மா சொல்லிடுறாங்க. எங்கள் விஜயும் எவ்வளவோ சொல்கிறாரு, காவேரியும் பதிலே பேசல. காவேரி நான் உனக்காக சர்ப்ரைஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வாய் எடுக்கிறாரு. ஆனால் இங்கே காவேரி வந்து எதையுமே செவி கொடுத்து செவி கொடுத்து கேட்கவே இல்லை. இங்கே தாத்தா பாட்டியும் எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் காவேரி இழுத்துட்டு போயிடுறாங்க. இனிமேல் உங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டோம், அந்த வீட்டுக்கே நாங்கள் வரமாட்டோம், அந்த வீட்டையே நாங்கள் காலி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வீட்டையும் காலி பண்ணி வேறு வீடு பார்த்து குடி போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே விஜய் வந்து அழுது அழுது கண்ணில் தண்ணீர் இல்லாத அளவுக்கு அழுகுது இது பண்ணுறாரு. இங்கே தாத்தா வந்து பேரனோட நிலமையை பார்த்துட்டு அவரால் சகிக்க முடியலை. தாத்தாவுமே வந்து விஜயை திட்டாமல் இல்லை, நல்லா தான் திட்டுறாரு. நீ இப்படி பண்ணதுனால தான்டா நான் ஆரம்பத்துலேருந்து என்னடா சொன்னேன் உன்னிட்ட, இந்த வெண்ணிலா பொண்ணை கொண்டு போய் விடு விடுன்னு சொன்னேன், நீ அவளோட நல்லதுக்காக பார்த்த, இப்போ யார் பாவமாக நிற்கிறது, இப்போ வெண்ணிலா பார்த்தா பாவமாக இல்லை, உன்னைய பார்த்தா தான் பாவமாக இருக்குது, என்ன வேணாலும் பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவும் கோமா தட்டிடுறாரு. இங்கே விஜய் பழைய மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. போட்டு பாட்டில் பாட்டிலாக உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. பாட்டி போய் பார்க்குறாங்க, வீடு அந்த ரூம் ஃபுல்லாக பாட்டிலாக இருக்குது. குடிச்சிட்டு அப்படியே கவுந்தடிச்சு படுத்து கிடக்குறாரு. இதை பார்த்துட்டு வந்து தாத்தாட்ட இந்த மாதிரி அவன் பழைய மாதிரி ஆயிட்டாங்க, எப்படியோ நம்ம பேரனை காவேரின்னு ஒருத்தி வந்து அப்படியே அவனை பழசாக பழைய இதாக மாற்றி கொண்டு வந்து நம்ம கையில் தந்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டோம். இவன் இப்படி மா அப்படி அடிக்ட் ஆகி போயிருந்தான் குடிக்கு, இப்போ ஒன்றனால தாம்மா மாறி இருக்கான்னு காவேரியை தலையில் வச்சு கொண்டாடினோம். காவேரியாவது கொஞ்சம் நேரம் நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்டாளான்னு பார்த்தீங்களா? நீங்கள் முன்னாடியே அந்த விஷயத்த சொல்லியிருந்தா நான் எல்லாமே எடுத்து சொல்லி புரிய வச்சுருப்பேன். நீங்களும் உங்கள் பேரனும் சேர்ந்து எல்லாத்தையும் மறைச்சி நாடகமாடி இப்போ அவளே வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்கல்ல, இப்போ பாருங்கள் என் பேரனோட நிலமைய பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் சரியான குடி குடிச்சு இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு வெண்ணிலாவோட ரூமுக்கு விறுவிறுன்னு போகிறாரு. வெண்ணிலாவோட ரூமுக்கு போனால் இங்கே வெண்ணிலா வந்து படுத்து கிடக்குறாங்க. வெண்ணிலா பக்கத்தில் போயிட்டு ரொம்பவே வந்து திட்டுறாரு. இந்த மாதிரி உனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போயிட்டா, காவேரி அன்னைக்கு நீ அடிச்ச பாரு, அவள் யாருன்னு நினச்ச நீ, நீ என்ன நினச்சிட்ருக்க, காவேரியை ஒரு சாதாரண பொண்ணுன்னு நினச்சிட்ருக்கியா, என்னைய இதுலேருந்தே மீட்டெடுத்தவ அவ, சாவோட விளிம்பில் நின்றுட்டு இருந்த என்ன ஒரு மனுஷனாக்குனவ, நீ என்னைய என்னதை ஆக்கிட்டு போனேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? உன்னோட காதல் வந்து நல்லா காதல் தான், நீ என் கூட நல்லா தான் இருந்த, ஆனால் நீ போனதுக்கப்புறம் உன்னோட காதல் என்னைய என்னென்ன பண்ணுச்சுன்னு உனக்கு தெரியுமா? இப்படி வந்து அவளை அனுப்பிட்டில, உன்னால தான் அவள் போனதே, நானே பேசி அவளை சமாதானப்படுத்தியிருப்பேன், ஆனால் நீ என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்தையோ அப்போ இருந்தே எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பெரிய பிரிவினை உண்டாயிருச்சு, இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல இங்கே கா கா வெண்ணிலா வந்து அப்படியே விஜயோட முகத்தையே வெறிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சார் என்ன சார் இங்கே வந்து இப்படி கத்திட்டு இருக்கீங்க, போங்க போங்கன்னு சொல்ல உடனே நர்ஸை பார்த்து ஒரு முறை முறைக்க நர்ஸு வெளியே போயிடுறாங்க, என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலாட்ட பேசுகிறாரு, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை, இப்போ எதுக்காக நீ இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னது, என் வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக தானே போய்கிட்டு இருந்துச்சு, சரி நீ என்னைய விரும்பின, நானும் உன்னைய விரும்பினேன், நம்ம நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம் தானே நினச்சோம், ஆனால் நீ எதுக்குடி போன, நீ போனதுனால தான் இவ்வளவு பிரச்சனையும், நீ போகாமல் இருந்திருந்தா காவேரின்னு ஒருத்தி என் வாழ்க்கைக்குள்ளே வந்திருப்பாளா, நீ போனதுனால தானே அவள் என் வாழ்க்கைக்குள்ளே வந்தா, சரி அவள் தான் என் வாழ்க்கைக்குள்ளே வந்தா, அவளோடையாவது நீ வாழ விட்டியா, இப்போ வந்து உட்காந்துட்டு ஏன் விஜய் ஏன் விஜய்ன்னு சொல்லிகிட்டு இருந்தா யாருக்கு தாண்டி கோவம் வராது, எந்த பொண்ணு தான் கோவப்படாமல் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை பார்த்து கேட்க வெண்ணிலாவுக்கு எல்லாமே புரியுது. அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே முழிச்சு போய் அப்படியே விஜயால் குடி கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. கையில் பாட்டிலும் இருக்குது. அப்படியே என்னைய பைத்தியம் ஆக்கிட்டீல, உனக்கு சரி பண்ணலான்னு நினச்சி இப்போ யார் பைத்தியமாக இருக்கிறது, நான் தானே பைத்தியமாக இருக்கேன், என்னைய முழுசாக பைத்தியம் ஆக்கிட்டீங்க, இப்போ எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாக நிம்மதியாக நீ சந்தோஷமாக இருக்கியா, இனிமேலாவது நீ நிம்மதியாயிரு, நான் உன் கூட தான் இருப்பேன், கடைசி வரை உன் கூட தான் இருப்பேன், என் காவேரி என் கூட வரவே மாட்டா, கண்டிப்பாக வரவே மாட்டா, நான் உன் கூடயே இருந்து உனக்கு இப்படியே மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து உன்னைய சரி பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ இப்படியே இரு, வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம இப்படியே இருந்து இந்த காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உனக்கு எதுவும் புரிய போகிறதும் இல்லை, நீ சரியாக போகிறதும் இல்லை, எனக்கு என் காவேரி கிடைக்க போகிறதும் இல்லை, அவ்வளோதான் போயிட்டா, என்னைய விட்டுட்டு போயிட்டா, உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், நீ அவ கூடயே இருன்னு சொல்லிட்டு போயிட்டா, இனிமேல் நான் இந்த இதுலேருந்து எப்படி நான் வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வந்து எட்டி பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படி புலம்பிக்கிட்டு இருக்கா. எங்கள் தாத்தா ஓடியாந்து, எப்பா என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க, அந்த நைட்டு உட்காந்து வெண்ணிலாட்ட என்ன பேசிகிட்டு இருக்க நீ, ஃபஸ்ட்டு உள்ளே போ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. ஆனால் இங்கே விஜய் கேட்கவே இல்லை.
என்னை விடுங்க தாத்தா, நீங்கள் மட்டும் ஏன் தாத்தா என் கூடவே இருக்கீங்க? நீங்களும் போங்க தாத்தா. பாட்டி நீங்களும் போயிருங்க, யாருமே என் கூட இருக்காதீங்க. நான் ஒரு துரதிருஷ்டமானவன். எனக்கு ஆசைப்படுறது நான் எந்த பொருளை நான் நினைக்கிறேனோ அதெல்லாம் என் பக்கத்தில் இருக்கவே செய்யாது. எனக்கு யாரையாவது பிடிச்சிருந்துச்சின்னா அவங்க எல்லாரும் என்னை விட்டு போயிடுவாங்க பாட்டி. ஃபஸ்ட்டு இருந்தோ இவளை எனக்கு பிடிச்சிருந்துச்சி, இவ என்னைய விட்டு போனாள். அதுக்கப்புறம் இப்போ காவேரி, காவேரியை நான் உயிருக்கு மேலே நேசித்தேன். ஆனால் இப்போ அவளும் என்னை விட்டுட்டு போயிட்டா. இப்போ நீங்கள் மட்டும் எதுக்கு இருக்கீங்க, நீங்களும் போங்க பாட்டின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான் பாட்டி எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு, எனக்கு வாழவே பிடிக்கல பாட்டி, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அழுகுறாரு. இங்கே வெண்ணிலா அப்படியே பார்த்துட்டே இருக்க எங்கள் பாட்டிக்கு கோவம் தாங்க முடியல. இவன் அழுகிறது உனக்கு காதில் கேட்குதா, இல்லை இதுவும் கேட்காம மரம் மாதிரி இருக்கியா, உனக்கு எதாவது புரியுதா புரியலையா? ஏய் வெண்ணிலா உன்னை தான், உனக்கு எதாவது புரியுதா புரியலையா? இது மட்டும் உனக்கு புரியாதே. ஆ விஜய் வந்து அன்னைக்கு சாப்பாடு காவேரிக்கு ஊட்டணும்னு சொல்லிட்டு தானே காவேரியை போட்டு அடித்தேன். இப்போ முன்னாடி ஒருத்தன் உக்காந்து இப்படி அழுதுட்ருக்கான், இது உனக்கு புரிய மாட்டுதா? ஏங்க இவ புரியலையா? இவளுக்கு புரியாத மாதிரி நடிக்கிறாளாங்க. எனக்கு என்னமோ இவ நடிக்கிற மாதிரி தாங்க தெரியுது. ஏய் இப்படி ஒன்னனால தாண்டி என் பேரன் இப்படி ஆயிட்டான். ஃபஸ்ட்டு அவனை விட்டுட்டு போய் அவனை இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வந்தேன். அவளை மீட்டெடுத்து இவனை மீட்டெடுத்து காவேரின்னு ஒருத்தி எங்கேயோ இருந்து வந்து எங்கள் கையில் திரும்பியும் பழைய விஜயா கொண்டு வந்து தந்தா. இப்போ மறுபடியும் இவன் வாழ்க்கையில் எதுக்குடி வந்தா? எங்கேயாவது தொலைஞ்சு போடி ஃபஸ்ட்டு. நீ வந்ததுனால தாண்டி என் பேரன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே ஷோல்டர்லேயே வந்து வெண்ணிலாவோட ஷோல்டர்லேயே எங்கள் பாட்டி இப்படி பண்ண இங்கே வெண்ணிலா அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னங்க இவ இப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கா? இங்கே பாருமா, பேசாமல் இருமா, அந்த பொண்ணை முடியாத பொண்ணு, அந்த பொண்ணை போட்டு இப்படி அடிச்சிட்ருக்கா, அதெல்லாம் இவளுக்கு எல்லாம் முடியுங்க. இவ இவன் சும்மா தாங்க இவ இப்படி சொல்லிகிட்டு இருக்கா. காவேரிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சே தாங்க இவ நடிச்சிட்ருக்கா. இவளுக்கு எப்பயே சரியாயிடுச்சுங்க. காவேரி யாருன்னா இவளுக்கு தெரியாமையா இருக்குது? தெரியாமல் இருந்தால் இவ அப்படி கோவத்தை காமிச்சா கண்டிப்பாக இவளுக்கு தெரிஞ்சிருக்குங்க. இவ வேணுக்குன்னு தாங்க இப்படி பண்ணிகிட்ருக்கா, உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. புரிஞ்சாலும் புரியலைனாலும் அது அவளாகவே வந்து இதையெல்லாம் உணர்ந்து விஜயை விட்டு போகணுமா, நம்மளாம் இப்படி திட்டி ஒரு பொண்ணை இது பண்ணக்கூடாது. காவேரிக்கு எங்கே அறிவு போச்சு? சரி நான் ரெண்டு பேரும் நல்லா மனம் விட்டு பேசி இந்த மாதிரி ஒன்றாவே இருந்திருக்கலாம். அவங்க அம்மா சொன்னோன்னு சொல்லிட்டு பின்னாடியே போகுது அந்த பொண்ணு. யார் மேலேயும் எந்த இதுவுமே சொல்ல முடியாது. விஜயோட வாழ்க்கை எப்படி நடக்கணுன்னு இருக்கோ அதுபடி நடக்கட்டும், வேறு நம்மளால் ஒன்றும் மாற்ற முடியாது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? அதெல்லாம் நம்மளால் மாற்ற முடியும். இந்தா இருக்காளே, இவளை கொண்டு போய் நம்ம எங்கேயாவது விட்டுட்டு வந்துட்டோம்னு வைங்களேன், கண்டிப்பாக விஜயோட வாழ்க்கை மாறிடும். நீங்கள் காலையில் கிளம்புங்க ஃபஸ்ட்டு, இவளை எங்கேயாவது கொண்டு போய் நம்ம விட்டுட்டு வரலாம். என்னம்மா அவ்வளோ ஈஸியாக சொல்லிகிட்டு இருக்க? உன் பேரன் இப்போ குடிச்சிருக்கும் போது தான் இப்படி பேசுகிறான். விடிஞ்சால் கண்டிப்பாக வெண்ணிலா எங்கன்னு கேட்பான். அதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டான்னா அவனுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். ம் அவன் கேட்குறானான்னு நான் பார்க்குறேன். இப்போ போய் இவளை குடிச்சிட்டு வந்து மனசில் உள்ளதெல்லாம் இப்போ வெளியே வருதுல, இவளை போட்டு அப்படி திட்டிக்கிட்டு இருக்கான். ஏ வெண்ணிலா, உன்னால தாண்டி எல்லாமே, நீ தான் காரணம். காவேரி என்னை விட்டு போனதுக்கு நீ மட்டும்தான் காரணம், நீ மட்டும்தான் காரணம். நீ என் வாழ்க்கையில் வந்ததுனால தான் இப்போ காவேரி என்னை விட்டு போயிட்டா. பார்த்தீங்களா எப்படி பேசுகிறான்னு? ஆ இப்படியே அவன் நைட்டு ஃபுல்லாக புலம்பிக்கிட்டு இருப்பானா? இவன் எல்லாத்துலேயும் தெளிவாக தாங்க இவன் இருக்கிறான்.
இந்த பொண்ணை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்தோம்னா காவேரியும் விஜயும் சேர்ந்துருவாங்க. காவேரி எப்படியாவது இந்த பொண்ணு போயிட்டா நீ வான்னு சொல்லி நம்ம இழுத்துட்டு வந்துடலாம். இப்போ எப்படி போய் நம்ம காவேரியை எந்த மூஞ்சியை வச்சு கூப்பிட? கண்டிப்பாக அவள் வரவே மாட்டா. நம்ம சொன்னாலும் வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போனால் தான் அவள் வருவாள். அதுக்கு ஒரே வழி இவளை கொண்டு போய் எங்கேயாவது தொலைச்சிட்டு வர்றது தான். ஏய் நீ ஏன் எங்கேயாவது போடியா போறியாடி, இல்லை நான் எங்கேயாவது கொண்டு போய் உன்னை விடவாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை பார்த்து கேட்க வெண்ணிலா அப்படியே முழிச்சிட்டு உட்காந்துருக்க. பாட்டி என்னால் முடியல பாட்டி, எனக்கு தனியாக இருக்க மாதிரி இருக்குது பாட்டி, எனக்கு கண்டிப்பாக காவேரி வேணும் பாட்டி, என்னட்ட காவேரி எப்படியாவது கொண்டு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அழுகா. உடனே எங்கள் பாட்டி முதல்ல எந்திர்றா அந்த ரூமை விட்டு, எதுக்குடா நீ இங்கே வந்த, வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போய் இங்கே பெட்டில் போடுறாங்க விஜயை. காவேரி எங்கடி இருக்க, நீ வந்துடு, நீ சீக்கிரம் வா, என்னால் முடியலை காவேரி வான்னு சொல்லிட்டு திரும்ப புலம்புறாரு. ஏங்க இவன் எப்போ தாங்க இந்த நிலமைய விட்டு வருவான், என்னால் முடியலைங்க, இவனை இப்படி பார்க்கவே முடியலைங்க, எல்லாருமா சேர்ந்து எப்படியாவது காவேரியை கூட்டிகிட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. அவள் போகும்போது என்ன சொல்லிட்டு போனா உன் காதில் விழுகலையா, இனிமேல் நான் இங்கே வரவே மாட்டேன்னு தானே சொல்லிட்டு போனா, அவள் எப்படி வருவா, நீ இப்படிலாம் பேசுகிறத விட்டுட்டு முதல்ல வேறு வேலையை பாரு, காலையில் விடியட்டும் விஜய்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்லிடுறாரு. உடனே இங்கே பாட்டியும் தாத்தாவும் போய் படுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே விஜய் பார்த்தீங்கன்னா புலம்பி புலம்பி அப்படியே தூங்கிடுறாரு. காலையில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து எந்திரிக்கே லேட்டாக எங்கள் கா பாட்டியும் தாத்தாவும் உள்ளே போய் எழுப்புறாங்க. இங்கே பாருப்பா சுடுதண்ணி இருக்குது, எந்திரிச்சு குளி வா வான்னு சொல்லிட்டு கூப்பிட, இல்லை தாத்தா எனக்கு ரொம்ப தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நீ படு நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கே தாத்தா போகிறீங்கன்னு கேட்க இங்கே பதிலே சொல்லலை, எல்லாம் ஒரு வேலையாக தான் போயிட்டு வரோம். அது சரி தாத்தான்னு சொல்லிட்டு அவங்க படுத்துடுறாங்க. இந்த விஜய் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டியும் தாத்தாவும் காவேரியோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. வீட்டுக்கு போனால் யாருமே எல்லோரும் வந்து அப்படியே வாசலையே பார்க்குறாங்க. ஆனால் தாத்தா பாட்டியும் உள்ளே கூப்பிடாம இருக்க தாத்தா கேட்குறாரு, என்னம்மா எங்களை யாரும் கூப்பிட மாட்டீங்களா வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே வந்து தாத்தாவும் பாட்டியும் வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா உங்களுக்கு நாங்கள் வேண்டாத விருந்தாடி மாதிரி வந்துட்டோமா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரியுமே மேலேருந்து வர்றாங்க. காவேரி நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தாவையாவது ஞாபகம் இருக்கே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. என்ன தாத்தா இப்படிலாம் பேசுகிறீங்க, அவரோட தான் எனக்கு சண்டை, ஆனால் உங்களோடையெல்லாம் கிடையாதுன்னு சொல்ல, இப்படியாவது நீ இருக்கியம்மா, ஆனால் அங்கே அவன் உன் நினப்பாக தான் இருக்கான், நீ தான் அவனை நினச்சி ஃபீல் பண்ணாமல் இங்கே வந்து உட்காந்துட்ருக்க, ஆனால் அவன் ரொம்பவே மாறிட்டாம்மா, பழைய மாதிரி ஆயிட்டான் காவேரி அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா அவரை பற்றி பேசுகிறதா இருந்தால் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே பாட்டி, அப்படி என்ன உனக்கு வீம்பு, அவன் எப்படி ஆயிட்டான்னு உனக்கு தெரியுமா, நைட்டு உனக்கு நாங்கள் ஃபோன் பண்ணலாம் தான் பார்த்தோம், உனக்கு வீடியோ கால் பண்ணி காமிச்சிருக்கணும், நான் அப்போவே சொல்லத்தான் செஞ்சேன் அவளுக்கு கால் பண்ணுங்க நம்ம காட்டுவோம் அப்படின்னு, அவன் எப்படி ஆயிட்டான்னு தெரியுமா, அவனை பழைய மாதிரி ஆக்குனது நீ தானே, இப்போ அவன் பழைய மாதிரியே ஆயிட்டான், அவன் எப்படி குடிச்சிக்கிட்டு முன்னாடி வெண்ணிலா நினப்பாவே இருந்தானோ அந்த மாதிரி ஆயிட்டான், அவன் என்ன பண்ணுவான் ரெண்டு பேர்கிட்ட இருந்துக்கிட்டு சொல்லு பார்ப்போம், ம் அவன் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்கிற. அவன் எவ்வளவு இதாகிட்டான் தெரியுமா? நீ வந்து பாரு, இன்ன வரை அவன் எந்திரிக்கவே இல்லை. நேற்று ஃபுல்லாக சாப்பிடல, இன்றைக்கி நான் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடாமே படுத்து கிடக்குறான். அவன் உடம்பு ரொம்பவே மோசமாயிரும்னு எங்களுக்கே பயமாக இருக்குது காவேரி, நீ முதல்ல கிளம்பு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரிக்கு அதெல்லாம் கேட்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இல்லை பாட்டி, நான் வரலை பாட்டி, எனக்கு அங்கே என்ன இருக்குது, நான் என்ன உரிமையில் நான் அங்கே வருவேன்? இந்த கல்யாணம் ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம், அந்த டேட்டும் முடிஞ்சு போச்சு, நான் எப்படி வர முடியும்? அவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அவரை சரி பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். ஆனால் நான் வந்து அவரை என்ன செய்ய முடியும்? ஏய் நீ தாண்டி அவனை சரி பண்ணுறதுக்கு ஒரே இது மருந்தே, நீயே இல்லாமல் எப்படி அவன் சரியாகுவான்? கண்டிப்பாக நீ வந்தால் அவன் சரியாயிடுவான், நீ முதல்ல வா, நீ இவளை கூட்டிகிட்டு வாங்கங்க ஃபஸ்ட்டு, நீ எதுக்கு இங்கே இருக்கிற? இது உனக்கு உங்கள் அம்மா வீடு, அதுதான் உன்னோட வீடு, நீ முதல்ல கிளம்பி வா, வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் காவேரி அசைறாப்புல இல்லை. இப்போ நீ வர்றியா, உன்னைய ரெண்டு அரை அரைஞ்சு நான் கூட்டிகிட்டு போகவா, இப்போ வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, ஆனால் இங்கே காவேரி இல்லை பாட்டி நான் அங்கே வர முடியாது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சாரதாம்மா சொல்கிறாங்க, அவளை என்ன உரிமையோடு வர சொல்கிறீங்க, அவள் தான் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாட்டி சொல்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அவள் கழுத்தில் அந்த தாலியை போட்டிருக்காளா? அவள் கழுத்தில் அந்த தாலி இருக்கும்போதே தெரியலையா அவள் அந்த தாலிக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறான்னு? நீங்கள் என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, உடனே எங்கள் காவேரி வந்து அப்படியே முழிக்கிறாங்க. என்னடி உனக்கு அவனை பிடிக்கலைன்னா அந்த தாலியும் கழட்டி அவன் மூஞ்சில் எரிஞ்சிட்டு வர வேண்டியது தானே, மறுபடியும் இங்கே வந்து அந்த தாலியை போட்டுட்டு இருக்க, இது உன் வீடே கிடையாது, அந்த தாலி உன் கழுத்தில் இருக்கிற தட்டிக்கும் நீ எங்கள் கூட தான் இருக்கணும், முதல்ல நீ கிளம்பி வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி என்ன பாட்டி என்னை இந்த தாலியை சென்டிமெண்ட்டை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறீங்களா, இப்படி சொன்னால் தான் நான் உங்க கூட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நடக்காது பாட்டி, என்னை என்னோட விஜய் தான் இல்லை, ஆனால் எனக்கு இந்த தாலியவாது எனக்கு நீங்கள் தர மாட்டீங்களா? அப்போ இதையும் நான் கழட்டி உங்கள் கையில் தரணும்னு எதிர்பார்க்கிறீங்களா? அப்படி நான் தந்தால் தான் நீங்கள் போவீங்கன்னா இப்போயே நான் கழட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கையை வைக்க போகிறாங்க. உடனே இங்கே பாட்டி சடார்னு கன்னத்திலே அறையிறாங்க. உன்னை நான் அடிச்சிட்டேன், நீ என்னைய திருப்பி கூட அடிச்சுக்க, ஆனால் இந்த மாதிரிலாம் நீ பண்ணிகிட்டு இருந்த எனக்கு உன் மேலே எல்லா உரிமையும் இருக்குது, அதனால தான் நான் உன்னை என் பேத்தியாக தான் பார்க்குறேன், அதனால தான் உன்னை நான் அடிச்சிட்டேன், இந்த மாதிரி அவன் கட்டின தாலியை நீ கழட்டுறேன்னு சொல்கிற, ம் உன்னோட வீம்புக்காக நீ எந்த எல்லைக்கு வேணாலும் போவியா ஆ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உன் மனசில் அவன் இல்லாமல் இருக்கான், அந்த தாலியை கழட்டி நீ வீசிட்டா உன்னால் நிம்மதியாக இருக்க முடியுமாடி? ஏங்க உங்கள் பொண்ணு இங்கே வந்ததுலேருந்து நல்லா சந்தோஷமாக பழைய மாதிரி இருக்கிறாளா சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாட்ட கேட்க, சாரதா தலையை கீழே போடுறாங்க. இல்லை இல்லை அவளால் இருக்க முடியாது, ஏன்னா ரெண்டு பேர் மனசுக்குள்ளேயுமே மாறி மாறி இவங்களையே நினச்சிட்டு தான் இருக்காங்க. அங்கே விஜயும் இங்கே இவளும் துடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேர்னாலும் எதையுமே வந்து வெளியே சொல்ல முடியலை. அவங்க உங்களுக்கு அவங்க அவங்களோட ஈகோ தான் தடுக்குது. ஃபஸ்ட்டு நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு இவளை இங்கே வச்சிருக்கிறத விட்டுட்டு இவளை வெளியே துரத்தி விடுங்க, அப்போ தான் அவ விஜயை தேடி அங்கே வருவாள். இவளுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்து இங்கேயே வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவள் விஜயை தேடி வரமாட்டா, இங்கேயே டேரா போட்டுருவா. நான் சொல்லிட்டேன் சாரதா, இது நம்ம ரெண்டு பசங்களோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. விஜய் தப்பு பண்ணியிருக்கலாம் அந்த வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து, ஆனால் நேற்று என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
வெண்ணிலாவை போட்டு அந்தந்த திட்டு திட்டினா, உன்னை யாரடி வர சொன்னா, நீங்கள் வந்ததுனால தான் என் காவேரி போயிட்டா, அவள் எனக்கு வேணும், நீ போய் அங்கே உனக்கு சரியாயிரும், உனக்கு சீக்கிரமே சரியானோன்னு நீ கிளம்பு, உனக்கு சரியாகலைனாலும் நீ ஃபஸ்ட்டு கிளம்பு, நீ போனால் தான் என் காவேரி எனக்கு கிடப்பா, நீ எதுக்கு இப்போ வந்த, நான் வேணும்னு சொல்லும்போதெல்லாம் நீ வரலை, நான் ஒரு வாழ்க்கையை தொடங்கினதுக்கப்புறம் நீ இப்போ வந்து உட்காந்துருக்கியான்னு சொல்லிட்டு அந்த திட்டு திட்டினான் தெரியுமா? இப்படிலாம் என் பேரன் அந்த பொண்ணை போட்டு திட்டுறான். கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் வெண்ணிலாவுக்கே புரிஞ்சிடும், காவேரி மேலே தான் விஜய் வந்து உயிராக இருக்கான், நம்ம மேலே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவளே வீட்டை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவா. அதுக்கு முன்னாடி உன் பொண்ணு மனசை மாற்றி அங்கே வர வேண்டிய வழியை பாருன்னு சொல்ல எங்கள் சாரதா சொல்கிறாங்க, அது நடந்ததுக்கப்புறம் என் பொண்ணு அங்கே வருவாள், எப்போ வெண்ணிலா வந்து இந்த வீட்டை விட்டு போகிறாளோ அப்போ என் பொண்ணை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன இதுக்கு சாரதா நீயும் இப்படி விளையாட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்க, சின்ன பிள்ளைங்க ஏதாவது இப்படி தப்பு பண்ணால் நம்ம தான் சொல்லி திருத்தணும், நீயே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக வந்து அவன் வெண்ணிலா வந்து போயிடுவா, நீ வந்து அனுப்பு காவேரியை, நாங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நீங்கள் பொறுப்புன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு என்னமோ எனக்கு சரியாக படலை, வெண்ணிலா எப்போ போவாளோ அப்போவே நான் காவேரியை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்ல உடனே எங்கள் தாத்தா பாட்டியும் தாத்தா சொல்கிறாரு, இதுக்கு மேலே அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதம்மா, நீ வந்து பேசணும்னு சொன்ன பேசியாச்சு, வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூப்பிட உடனே எங்கள் சாரதா ஏதாவது காஃபி ஏதாவது குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, இல்லை சாரதா எங்களுக்கு அதெல்லாம் வேணாம், எங்களுக்கு காவேரி என் கூட அனுப்புனாலே எங்களுக்கு போதும், இப்போயும் நான் கெஞ்சி கேட்குறேன் காவேரி வந்துரு எங்கள் கூடன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாட்டியை கட்டி பிடிச்சி காவேரி அழுகுறாங்க. எனக்கும் ஆசையாக தான் பாட்டி இருக்குது உங்கள் கூட எல்லாம் வரணுன்னு, ஆனால் எனக்கு ஏதோ ஒன்று தடுக்குது, என்னால் முடியலை, என்னால் அங்கே வர முடியாது, அங்கே வந்தாலும் உங்கள் பேரன் இதுக்கு மேலே என்னால் சஃபர் ஆகுவார், ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு தோணுது, வெண்ணிலா இருக்கிற வரை நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கணும், அதுக்கு அவர் அங்கேயாவது நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவன் எப்படி நிம்மதியாக இருக்கிறான்னு நீ சொல்கிற, நான் இவ்வளோ சொல்லி உனக்கு புரியலையா, அந்த வெண்ணிலா தானே உனக்கு பிரச்சனை, அவளை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, கண்டிப்பாக நான் வீட்டுக்கு போய் அதுக்கு ஒரு வழி பண்ணுறேன், நான் அடுத்த வாட்டி உன்னைய வரும்போது உன்னை கையோடு கூட்டிகிட்டு போவேன், அந்த வெண்ணிலாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டு தான் உன்னைய பார்க்கவே நான் வருவேன், இது இந்த பாட்டியே உனக்கு கொடுக்குற சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சத்தியம் பண்ணுறாங்க. உடனே இங்கே தாத்தாவுமே கட்டி பிடிச்சி காவேரி அழுகுறாங்க. நான் யாரை நான் வந்து விஜயோடு இருக்க முடியாமல் நான் கூட நான் ஃபீல் பண்ணலை தாத்தா, எனக்கு ஒரு தாத்தா மாதிரி நீங்கள் அவ்வளோ எனக்கு எல்லாமே பண்ணீங்க, உங்களெல்லாம் பிரிஞ்சு இருக்கிறது எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாரு, கூடிய சீக்கிரம் நம்ம எல்லோரும் பழைய மாதிரி திரும்பவுமே ஒரே வீட்டில் இருப்போம்மா, நீ கவலைப்படாத சரியா, நல்லா சாப்பிடு என்ன அப்படின்னு சொல்ல உடனே காவேரி என்னமோ சொல்கிறதுக்கு வர்றாங்க. என்ன காவேரி என்னமோ சொல்ல வர்றியே அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை, இப்போ ஏதோ சொல்ல வந்தியே சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி அவரை பார்த்துக்கோங்க தாத்தா அப்படின்னு மெதுவாக சொல்கிறாங்க. உடனே இங்கே பாட்டி சொல்கிறாங்க, பாத்தியா சாரதா அவங்கள பார்த்துக்கன்னு சொல்லிட்டு சொல்கிறா, ஏ எங்கள் பேரனை எங்களுக்கு பார்க்க தெரியாதா, அதான் விட்டுட்டு வந்தில்ல, மறுபடியும் என்ன அவன் மேலே உனக்கு அக்கறை, நீ இங்கேயே இரு, நாங்கள் பார்த்துக்குறோம் எங்கள் பேரனை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அன்பெல்லாம் மனசுக்குள்ளே இருக்குது, ஆனால் வந்து இப்படி ஏதோ ஒன்று உன்னை தடுக்குது, சீக்கிரமே அதை உடச்சி எடுத்துட்டு நீ வர்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியும் வந்து கிளம்பி போயிடுறாங்க, தாத்தாவும் பாட்டியும். உடனே எங்கள் சாரதாவும், இப்படி இங்கே கடந்து உருகுறவ எதுக்குடி இங்கே உட்காந்துட்ருக்க, புருஷனை பற்றி உனக்கு அவ்வளோ கவலை இருக்கிறவ அங்கேயே போக வேண்டியது தானே, நான் அவங்க அந்த பாட்டிகிட்ட அவ்வளோ வீராப்பாக சொல்லிகிட்ருக்கேன், நீ என் புருஷனை பார்த்துக்கங்கன்னு சொல்லிகிட்ருக்க, இப்போ அவங்க என்ன நினப்பாங்க, உன்னைய நாங்கள் என்னமோ கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்க மாதிரில இருக்குது, முதல்ல பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு நீ கிளம்புற வழியை பாரு, இப்படியே நீ பண்ணிகிட்டு இருந்த அவ்வளோதான் பார்த்துக்க, நானே உன்னை இழுத்துட்டு போய் அங்கே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்ல எங்கள் காவேரி வந்து விறுவிறுன்னு உள்ளே போயிடுறாங்க. இது மட்டும் இந்த கோவம் மட்டும் உனக்கு வந்துருண்டி, ஆகுன்னா ஏதாவது சொல்லிட்டா ரூமுக்குள்ளே ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல காவேரி ஒன்றுமே பேசலை. உள்ளே போய் ரூம் அடைச்சிட்டு எங்கள் விஜய் வந்து இதை பற்றி சொன்னதே நினச்சி பார்க்குறாங்க. அந்த மாதிரி குடிச்சிட்டு பழைய மாதிரி இவர் ஆயிடுவாரோ, ஒரு வேளை ரொம்ப உடம்பு முடியாமல் போயிருமோ, இப்போ தாத்தாவும் பாட்டியுமே கிளம்பி வந்திருக்காங்கன்னா பிரச்சனை ரொம்ப இதாக இருக்குமோ, ஏன் அவர் இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜயை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் அவங்க வந்து விஜயோட போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அதுக்குள்ளே வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போகிறாங்களா என்னென்னு.